இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. செல்வி ஆகாஷை பார்த்து எங்கே ஒன்று அப்பனை காணும் என்று சொல்லி கேட்கிறார். அதற்கு ஆகாஷ் தெரியல, அவர் எங்கேயோ போயிட்டார் என்று சொல்கிறார். அதை தொடர்ந்து செல்வி சோகமாக இருக்கிறத பார்த்து ஏனம்மா என் மேலே ஏதாவது கோமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு செல்வி இந்த உலகத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருந்தால்தான் வாழ முடியும் என்று சொல்கிறார். அதற்கு ஆகாஷ் ஏன் என்னாச்சு என்று கேட்கிறார். அதை தொடர்ந்து செல்வி ஆகாஷை பார்த்து நீ நான் சொல்கிற எதையுமே கேட்க மாட்டியா என்று கேட்கிறார். மேலும் இனியாவோட நம்பர் ஏதும் இருந்தால் அழிச்சிடுன்னு சொல்கிறார். அதை கேட்ட ஆகாஷ் ஏனம்மா சம்பந்தமே இல்லாமல் பேசுகிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் இனியா கூட நான் பேசுகிறதே இல்லைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து செல்வி இனியாவுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னு சொல்லி விஷயத்தை வந்து ஆகாஷுக்கு சொல்கிறார். அதை கேட்ட உடனே ஆகாஷ் வந்து அழுகிறார். இதை அடுத்து ஆகாஷ் இனியாவுக்கு கல்யாணம் என்று யார் சொன்னது என்று கேட்கிறார். அதற்கு செல்வி பாக்கியா அக்கா தான் சொன்னாங்கன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து இனியா கோபி சொன்னதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறார். பிறகு பாக்கியா நான் உன்னை கல்யாணத்துக்கு ஓகே பண்ண சொல்லலையேன்னு சொல்கிறார். மேலும் இனியாவை பார்த்து நீ யாரை பற்றியும் யோசிக்காதன்னு சொல்கிறார். மறுநாள் செழியன் வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா உங்க அப்பா நடிக்கிறாருன்னு சொல்கிறார். இதனை அடுத்து இனியா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கோபியை பார்த்து அழுது கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.